பரணி நட்சத்திரம் என்பது யம தர்மராஜனின் நட்சத்திரமாகும். மகாலயம் என்றாலே கூட்டமாக வருதல் என்று பொருள். ஆகவே யம தர்மராஜனுக்கு உகந்த மகாபரணி நட்சத்திர நாளில் கூட்டமாக வரும் நம் முன்னோர்களுக்கு சிராத்தம் தர்ப்பணம் செய்வது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் யமதர்மராஜன் தான் நம் முன்னோர்களை மகாலய பட்சம் எனப்படும் பதினைந்து நாட்களும் பூலோகத்திற்கு அனுப்பி வைக்கிறார் என்பது ஐதீகம். அதனால் அவருக்கு உகந்த மகாபரணி நட்சத்திர நாளில் தவறாமல் தர்ப்பணம் செய்வது யமதர்மராஜனை மிகவும் மகிழ்வித்து நரகத்திற்கு செல்ல வேண்டிய நம் முன்னோர்களின் வேதனைகளை குறைத்து அவர்களை சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பார் என்று கூறப்படுகிறது. தந்தை தாய் இறந்த திதி தெரியாதவர்கள் கூட இந்த மகாபரணி நாளில் அவர்களுக்கு செய்ய வேண்டிய சிராத்தங்களை செய்து பித்ருகடனை தீர்க்கலாம். தவிரவும் ஏதாவது காரணத்தினால் தந்தை தாய்க்கு செய்ய வேண்டிய வருடாந்திர திவசம் விட்டு போனால் அதையும் கூட இந்த மகாபரணி நாளில் செய்யலாம். மேலும் பதினைந்து நாட்கள் தொடர்ந்து தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் கூட மகாபரணி அன்று மட்டுமாவது எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்தால் புண்ணிய பலன்கள் நிச்சயமாக கிட்டும். முக்கியமாக மகாபரணி அன்று கொடுக்கும் தர்ப்பணத்தால் குடும்பத்தில் துர்மரணம் அடைந்தவர்கள் ஆன்மா சாந்தி அடைவதால் பித்ரு தோஷங்கள் நிவர்த்தியாகும். மகாபரணி நாளில் வீட்டில் உயரமான பகுதியில் யமதீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும் புண்ணிய பலன்களை கொடுக்கும். இது நம் முன்னோர்களின் ஆசியை பெற்றுத் தருவதோடு மட்டுமல்லாமல் நமக்கும் நம் அந்திம காலம் வரை மரண பயம் இல்லாமல் இருக்கும். யம தீபத்தை நம் வீட்டு மாடியில் ஒரு அகல் விளக்கில் முடிந்தால் தாமரை தண்டாலான திரியையிட்டு ஏற்றி வைக்கலாம். வசதி இல்லாதவர்கள் அவர்கள் வீட்டு பூஜை அறையிலேயே தனியாக ஒரு அகல் விளக்கை ஏற்றலாம். இதனால் யமதர்மராஜன் மிக்க மகிழ்ச்சி அடைவார். குடும்பத்தில் துர்மரணம் சம்பவிக்காது. யாருக்கும் மரண பயம் ஏற்படாது. அனைவரும் நல்ல ஆயுள் ஆரோக்கியத்துடன் எல்லா நலன்களையும் பெற்று வாழ்வர். மகாபரணி அன்று செய்யும் தானம் தர்மங்களும் மிகுந்த நற்பலனை கொடுக்கும். ஆகவே இந்த வருட மகாலயபட்சத்தில் வரும் மகாபரணி தினமான இன்று தந்தை இல்லாதவர்கள் அனைவரும் கட்டாயம் தர்ப்பணம் செய்து வீட்டு மாடியில் யம தீபம் ஏற்றி வழிபட்டு எல்லா நன்மைகளையும் அடையலாம்.